காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 2, பகுதி 216. மரியாதை குறைவல்ல, அகம்பாவ நீக்கமே. அது சரி, ஆனால் சுயமரியாதை என்ன ஆவது என்று சோசலிசம் சொல்கிற சீர்திருத்தக்காரர்கள் கேட்டால் அவர்கள் தங்கள் கொள்கைக்கு தாங்களே ஆக்ஷேபம் தெரிவிப்பதாகத்தான் ஆகிறது. இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? டிக்னிட்டி ஆஃப் லேபர் என்று நிறைய பேசுகிறார்கள். ஒரு வேலை கூட தாழ்த்தி இல்லை என்கிறார்கள். காந்தி கக்கூசை கூட தாமே கழுவுவது என்று வைத்துக் கொண்டிருந்தார். ராஜகோபாலாச்சாரி பிரதம மந்திரியாக இருந்தபோது கூட தாமே துணி தோய்த்து கொண்டார். இந்த டிக்னிட்டி ஆஃப் லேபரை காட்டுவதற்காகத்தான் வருஷத்தில் ஒரு நாள் மேயர் மாதிரியானவர்களே துடைப்பக்கட்டையை வைத்துக்கொண்டு தெருவை பெருக்குகிறார்கள். இதை பேப்பரில் போட்டோ பிடித்து போடுகிறார்கள். ஆகையால் சரீரத்தால் உழைத்து செய்கிற தொழிலால் சுயமரியாதைக்கு குறைச்சல் என்று இவர்களே இன்னொரு பக்கத்தில் சொன்னால் அது ஒன்றுக்கொன்று முரண்தான். என்னை கேட்டால் ஸ்டேட்டஸ், சுயமரியாதை என்றெல்லாம் சொல்வதை விட அகங்காரம் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். பிராமணனுக்கும் சத்திரியனுக்கும் வைசியனுக்கும் ஏற்படக்கூடிய அகங்காரம் மற்றவனுக்கு ஏற்படவில்லை என்கிற ஆங்கிளில் இதை பார்த்தால் வியாசர் சொன்ன மாதிரி நாமும் சூத்ர சாது என்றுதான் முடிவு கட்டுவோம். இப்போது அபேதவாத தலைவர்கள் சொல்கிற மாதிரிதான் சாஸ்திரங்களிலும் எல்லா விதமான காரியங்களும் உசந்தவை என்று சமமாக சொல்லியிருக்கிறது. இவர்கள் லௌகீக மட்டத்தில் மட்டும் இருந்து கொண்டு சொல்வதையே சாஸ்திரத்தில் ஆத்ம அபிவிருத்திக்கு உரியதாக சொல்லி அதிலே பக்தியையும் கலந்து கொடுத்திருக்கிறது. அதாவது லோகக்ஷேமத்துக்காக பல தினுசான காரியங்கள் நடக்க வேண்டியிருப்பதால் அவற்றுக்குள் உயர்த்தி தாழ்த்தி என்பதே இல்லை. அவரவரும் தங்களுக்கு லபித்த தொழிலை ஈஸ்வர அர்ப்பணமாக செய்தால் சித்த சுத்தி பெறலாம் என்கிறது. ஈஸ்வர அர்ப்பணம் என்கிற போது பக்தி வந்துவிடுகிறது. சித்த சுத்தி என்பது ஆத்ம ஞானத்தில் கொண்டு சேர்க்கிறது. ஆகவே டிக்னிட்டி ஆஃப் லேபர் என்று பார்த்தாலும் சரி, சித்த சுத்திக்காக ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணப்பட வேண்டியதே கர்மா என்று பார்த்தாலும் சரி, இரண்டு விதத்திலும் சுயமரியாதை என்கிற வார்த்தை அடிபட்டு போய்விடுகிறது. அகம்பாவம் இல்லாமல் செய்தால் நமக்கு இந்த ஆச்சாரம் இருக்கிறதே அல்லது இல்லையே, இந்த அனுஷ்டானம் இருக்கிறதே அல்லது இல்லையே என்ற குறைகள் கோபதாபங்கள் உண்டாகாது. இந்த தொழிலுக்கு இந்த ஆச்சாரம் இந்த ஆகாரம்தான் சரி என்று ஒப்புக்கொள்ள தோன்றும். பிராமணன் சத்திரியனையும் வைசியனையும் போல சரீர சௌக்கியங்களை அனுபவித்தால் மந்திர சக்தியே இராது. ஒரு தொழிலாளி பிராமணனைப் போல உபவாசம் இருந்தால் அவனால் உடல் உழைப்பு பண்ணவே முடியாது. ஒரு சின்ன விஷயம் ஒருத்தர் சொன்னார். சாஸ்திரத்தில் பிராமணன் வெள்ளை வஸ்திரமும் சத்திரியன் சிவப்பு வஸ்திரமும் வைசியன் மஞ்சள் வஸ்திரமும் நாலாம் வர்ணத்தவன் நீல வஸ்திரமும் உடுத்த வேண்டும் என்று இருக்கிறது. முதலில் இதெல்லாம் கூட மட்டம் தட்டுகிற அபிப்பிராயமே எனக்கு தெரிந்தது. அப்புறம்தான் எனக்கு அதில் உள்ள நியாயம் புரிந்தது என்றார். நான் கூட அப்போது இதை பற்றி நினைத்து பார்த்ததில்லை. ஆகையால் இதிலே என்ன நியாயம் இருக்கிறது என்று கேட்டேன்.
வெள்ளை வஸ்திரமாயிருந்தால் கொஞ்சம் ஏதாவது கரைப்பட்டாலும் தெரிந்துவிடும். பிராமணன் யக்ஞாதிகள் பண்ணுகிற போது எந்த திரவியத்தையும் சிந்தாமல் வீணாக்காமல் ஜாக்கிரதையாக செலவழிக்காவிட்டால் அவனுடைய வஸ்திரமே காட்டி கொடுத்துவிடும். பிறரை உபதிரவித்து பணம் வாங்கக்கூடாத அவனுக்கு இந்த ஜாக்கிரதையும் சிக்கனமும் வேண்டும் என்றே வெள்ளை வஸ்திரம். சத்திரியன் யுத்தம் செய்கிறவன், ரத்தம் சிந்துகிறவன், சிந்த பண்ணுகிறவன், இது தவிர்க்க முடியாதது. ஆனால் துணியை பாழாக்கி பயமுறுத்துகிற மாதிரி இது தெரியக்கூடாது என்றே சிவப்பு வஸ்திரமாக வைத்திருக்கிறது. வைசியர்கள் மண்டியில் பல சாமான்களை கையாண்டாலும் மஞ்சள் தான் சட்டென்று துணியில் ஒட்டிக்கொண்டு குபீர் என்று தெரிவது. அவர்களுக்கான பசு ரட்சணையை பார்த்தாலும் மாட்டுக்கு நிறைய மஞ்சள் பூச வேண்டியிருக்கிறது. இந்த மஞ்சள் ஒட்டிக்கொண்டு தெரியாமல் இருக்கத்தான் மஞ்சள் கலரிலேயே வஸ்திரம். நிலத்தில் புழுதியில் வேலை செய்கிறவர்களுக்கு நீல வஸ்திரமானால்தான் அழுக்கு தெரியாது. இந்த காலத்தில் கூட ஃபேக்டரிகளில் தொழிலாளர்களுக்கு நீல யூனிஃபார்ம் தான் கொடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த ஜாதிக்கு நீலம் வைத்ததும் நியாயம்தான் என்றார். யோசித்து பார்த்தால் இப்படி ஒவ்வொரு வித்தியாசத்திலும் நியாயம் தெரியும். அவரவருக்கு சௌக்கியமானதை உத்தேசித்து சாஸ்திரம் சாஸ்திராய ச சுகாய ச என்பதன் அர்த்தம் புரியும். இப்படி பலவற்றில் அர்த்தம் புரிவதாலேயே புரியாதவற்றிலும் உள்ளூர அர்த்தம் இருக்க வேண்டுமென்று தெரியும். ஒருத்தன் செய்தால் தர்மமாக புண்ணியமாக இருப்பதே இன்னொருத்தன் பண்ணினால் அதர்மமாக பாபமாக ஆகிறது என்று சொல்வது எப்படி என்று இப்போது புத்திசாலிகளும் புரிந்து கொள்ளாமல் கேட்கிறோம். ஆனால் முன்னாளில் பாமர ஜனங்களும் இப்படி காரியங்களை மாற்றிக்கொண்டால் சமூகத்துக்காக மொத்தத்தில் நடக்க வேண்டியவையெல்லாம் ஏறுமாறாவதால் இது அதர்மந்தான் பாவம்தான் என்று புரிந்து கொண்டு சாஸ்திரப்படியே செய்து வந்தார்கள். ஈஸ்வர சன்னிதானம், உற்சவம், பொது தொண்டு தவிர பாக்கி விஷயங்களில் ரொம்ப கலந்து கொண்டால் ஆகாரம் முதலான எல்லா விஷயங்களிலுமே மாறிப்போக தோன்றும். ஒவ்வொரு ஆச்சாரமும் அந்த ஜாதியின் தொழிலுக்கு உதவுவதால் இப்படி ஒரே அடியாக கலப்பது முடிவில் சமூக நன்மைக்கான தொழில் முறையையே கெடுக்கும் என்று அறிந்திருந்தார்கள். அதிலே ஒரு நிறைவு. சௌக்கியம் இல்லாமலா இத்தனை மெஜாரிட்டி ஜனங்கள் 1000 10,000 வருஷங்கள் ஆக்ஷேபம் இல்லாமல் அனுசரித்தார்கள்? பிற்பாடும் தன்னால் இங்கே வந்த வாதங்கள் வந்திருக்காது. வெள்ளைக்காரன் வந்தது, இதனால் பிராமணர்களுக்கு ராஜமானியங்கள் போனது, அதே சமயம் அவர்களுக்கு வெள்ளைக்கார ஆட்சியில் உத்தியோகங்கள் கிடைத்தது, மெஷின்களும் நகர வாழ்க்கையும் ஏற்பட்டு கைத்தொழிலும் கிராம வாழ்க்கையும் நசித்தது. இதனால் மற்றவர்கள் தொழிலுக்கு கஷ்டப்படும் போது இவர்கள் மட்டும் நகத்தில் அழுக்குப்படாமல் சம்பாதித்தது. இதனால் ஏற்பட்ட போட்டி. இப்படி சாதுர்வர்ணிய ஏற்பாட்டின் அஸ்திவாரத்தில் ஆட்டம் கொடுத்திருக்கிற சமயத்தில் வெள்ளைக்காரன் புதிய சமத்துவ கொள்கைகளையும் ரேஸ் தியரியையும் கொண்டு வந்து விட்டதால் சாஸ்திர நம்பிக்கையுள்ள பொதுஜனங்களின் மனசு மாறிவிட்டது. ஈஸ்வர அனுகிரகத்தில் அது பழையபடி மாறினால் பிராமணனிலிருந்து பஞ்சமன் வரை ஒவ்வொருத்தனும் செய்கிற காரியம் அவனவனுக்கு சித்த சுத்திக்கான சாதனம். அதே சமயத்தில் ஒவ்வொருவன் செய்வதும் லோகக்ஷேமத்தை உத்தேசித்துத்தான் என்று புரிந்துவிடும். இதையெல்லாம் அலசி ஆலோசனை பண்ணி பார்த்தால் நம்முடைய மதத்தில் மட்டும் இருக்கிற வர்ண தர்மத்தை பற்றி நமக்கு ரொம்பவும் குறைவும் அவமானமும் ஏற்படுவதாக ஆரம்பத்தில் சொன்னேனே, அது அப்படியே மாறி இந்த ஏற்பாட்டில் பெருமையும் இதை வகுத்து கொடுத்தவர்களிடம் மரியாதையும் உண்டாகும்.